ஓம் நமோ நாராயணாய. Welcome back to our channel. வருகின்ற 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி திருமலை திருப்பதியில் நடைபெறக்கூடிய ரத சப்தமியை முன்னிட்டு நேற்று ஜனவரி மாதம் 31ஆம் தேதி ஃப்ரைடே அன்னைக்கு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் போர்டு மீட்டிங் நடந்திருக்கு. இந்த போர்டு மீட்டிங்கில் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய EO அவர்களும் தேவஸ்தானத்தினுடைய சேர்மேன் அவர்களும் மற்றும் போர்டு மெம்பர்ஸ் இவர்கள் அனைவரும் ரத சப்தமிக்காக அரேஞ்ச்மெண்ட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய எலாபரேட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் குறித்து மீடியாவில் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் செய்திருக்காங்க. அதை பற்றின அப்டேட் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய சப்தமி திதியைத்தான் நம்ம Rathasaptami அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாளில் தான் சூரிய பகவான் அவதரித்த திருநாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளை சூரிய ஜெயந்தி அப்படின்னு சூரிய பகவானுக்காக நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். திருமலையில் இந்த ரத சப்தமிக்கு பிரம்மாண்டமான அரேஞ்ச்மெண்ட்ஸ் செய்திருக்காங்க. 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி ரத சப்தமிக்கான திருவிழா திருமலையில் நடைபெறப் போகுது. உற்சவரான மலையப்ப சுவாமி காலையில் இருந்து மாலை வரைக்கும் ஒரே நாளில் 7 வாகனங்களில் வந்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். அன்றைய தினம், அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி அன்று ஒரு நாள்லேயே திருமலையில் 2.5 லட்சம் பக்தர்களில் இருந்து 3 லட்சம் பக்தர்கள் வரைக்கும் இந்த ரத சப்தமியை காண திருமலைக்கு வருவார்கள் அப்படின்னு திருமலை திருப்பதி தேவஸ்தானம் எதிர்பார்க்குறாங்க. இந்த 3 லட்சம் பக்தர்களுக்கும் தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் அரேஞ்ச்மெண்ட் செய்து இருக்காங்க. இப்போ Rathasaptami நடைபெறக்கூடிய இந்த நாளில் கேன்சல் செய்யப்பட்டுள்ள தரிசனங்கள் பற்றிய டீட்டெயில் பார்க்கலாம். அன்று பிப்ரவரி 4ஆம் தேதி அஷ்டதள பாத பத்மாராதனை சேவா, கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவா, இந்த சேவைகள்லாம் TTD cancel செய்து இருக்காங்க. மற்றும் NRIs தரிசனம், இன்ஃபேண்ட் தரிசனம், senior citizen, physically challenged person ஆகியோர்களுக்கான தரிசனங்களையும் பிப்ரவரி 4ஆம் தேதி அன்றைய தினம் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் கேன்சல் செய்து இருக்காங்க. கீழ் திருப்பதியில் பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து, அதாவது பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து 3 நாட்களுக்கு ஸ்லாட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சர்வ தரிசன டோக்கன்ஸ் இஷ்யூ பண்ண மாட்டாங்க. அதாவது முக்கியமாக கீழ் திருப்பதியில் சுவாமி தரிசனம் பார்ப்பதற்காக ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய SST TOKENS பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும் பக்தர்களுக்கு இஷ்யூ பண்ண மாட்டாங்க. பிப்ரவரி 4ஆம் தேதி VIP break தரிசனம் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் கேன்சல் செய்து இருக்காங்க. எக்ஸப்ட் புரோட்டோகால் விஐபிஸ், அதாவது டைரெக்டாக வரக்கூடிய விஐபிஸ் தரிசனம் மட்டும் அன்றைய தினம் பிப்ரவரி 4ஆம் தேதி அலோ பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி 3ஆம் தேதி விஐபி பிரேக் தரிசனம் தொடர்பான பரிந்துரை கடிதங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரெக்கமெண்டேஷன் லெட்டர்ஸ் கொண்டு வரக்கூடிய விஐபி பிரேக் தரிசனம் அன்றைய தினம் கேன்சல் செய்து இருக்காங்க. பிப்ரவரி 4ஆம் தேதி ஸ்பெஷல் என்ட்ரி தரிசன டிக்கெட்ஸ் வைத்திருக்கக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய வெயிட்டிங் டைமை அவாய்ட் பண்ணுறதுக்காக வைகுண்டம் க்யூ காம்ப்ளெக்ஸில் டிக்கெட்ஸில் மென்ஷன் செய்து இருக்கக்கூடிய டைமில் ரிப்போர்ட் ஆகும்படி சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்கள் தரிசன டைமில் வரும்போது ரிக்வஸ்ட்டு செய்து திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ரொம்ப ரிக்வஸ்ட்டாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்கள் டிக்கெட்டில் மென்ஷன் செய்திருக்கக்கூடிய டைமில் வைகுந்தம் க்யூ காம்ப்ளெக்ஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் வெயிட் பண்ணக்கூடிய அந்த வெயிட்டிங் டைமு உங்களுக்கு குறைவாக இருக்கும் அப்படின்னு ரிக்வஸ்ட்டு செய்து கேட்டிருக்காங்க. இந்த Rathasaptami பெருவிழாவிற்கு திருமலை திருப்பதி தேவஸ்தானம் செய்திருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இப்போ பார்க்கலாம். அன்றைய தினம் Rathasaptami அன்று 1000 விஜிலன்ஸ் அதிகாரிகளும் மற்றும் 1250 போலீசார்ஸும், இது தவிர அக்டோபஸ் ஏபி எஸ்பி அப்படின்னு சொல்லக்கூடிய தீயணைப்பு வீரர்கள் இந்த செக்யூரிட்டி பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறதா திருமலை திருப்பதி தேவஸ்தானம் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ரத சப்தமிக்கான 4 மாட வீதிகள்லையும் அரேஞ்ச்மெண்ட்ஸ், அதாவது அரேஞ்ச்மெண்ட்ஸ் என்னென்ன பார்க்கலாம். பக்தர்கள் இந்த Rathasaptami ஃபெஸ்டிவலை பார்ப்பதற்காக அமரக்கூடிய கேலரிஸ், அவங்க என்ட்ரி ஆகி உள்ளே வரக்கூடிய entry point, exit point, emergency gates, இந்த டெம்பிள், அதாவது டெம்பிளில் கேலரிஸில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய டெம்பரவரி ஷெட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய போர்டு மெம்பர்ஸும் அதிகாரிகளும் நேற்று சூப்பர்வைசிங் செய்து கண்காணித்தே இருக்காங்க. புஷ்கரணியில் சக்கராஸ்நானத்திற்காக NDRTC மற்றும் எக்ஸ்பர்ட் ஸ்விம்மர்ஸ் அரேஞ்ச்மெண்ட் செய்யப்பட்டு இருக்காங்க. 4 மாட வீதிகள்லையும் பக்தர்களுக்கு செய்திருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன அப்படின்னு இப்போ பார்க்கலாம்.
இந்த ரத சப்தமியை வரக்கூடிய உற்சவர் மலையப்ப சுவாமியை 7 வாகனங்கள்லேயும் ஒரே நாளில் தரிசனம் பண்ணுறதுக்காக கேலரிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அன்றைய தினம் கண்டினியூஸாக ப்ரொவைட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. என்னென்னா அன்னப்பிரசாதம், பட்டர் மில்க், சாம்பார் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், பொங்கல் சாதங்கள் மற்றும் வாட்டர், அங்கே அவங்களுக்கு தேவையான மற்ற ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் செய்யப்பட்டிருக்கிறதா நேற்று ப்ரெஸ் மீட்டில் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய போர்டு மீட்டிங்கில் சொல்லியிருக்காங்க. திருமலையில் கடும் பனிப்பொழிவு இருக்கிறதுனால, அதாவது அன்ஃபேவரபிள் வெதர் கண்டிஷன் இருக்கிறதால பக்தர்கள் உடல்நிலை பாதிக்கப்படாத வகையில் 4 மாட வீதிகள்லேயும் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் டெம்ப்ரவரி ஷெட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் செய்திருக்காங்க. அன்றைய தினம், அதாவது Rathasaptami அன்று பிப்ரவரி 4ஆம் தேதி லட்டு கவுண்டர்ஸில் 8 லட்சம் லட்டுகள் பக்தர்களுக்கு தயார் நிலையில் இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 4 லட்சம் லட்டுகள் ஸ்டாக் வைக்கப்படும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் தந்திருக்காங்க. Rathasaptami திருமலையில் நடைபெற போகிறதை முன்னிட்டு மின் அலங்காரங்களும் மலர் அலங்காரங்களும் செய்யப்பட்டிருக்கு. Rathasaptami அன்று 7 வாகனங்களில் வலம் வரக்கூடிய மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்ய கேலரிஸில் வெயிட் பண்ணக்கூடிய பக்தர்கள் பார்க்கக்கூடிய வகையில் 4 மாட வீதிகள்லையும் LED screens அமைக்கப்பட்டிருக்கிறதா அப்டேட் செய்திருக்காங்க. திருமலையில் லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் பக்தர்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கக்கூடிய வகையில் பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கிறதாகவும் அப்டேட் தந்திருக்காங்க. திருமலையினுடைய பக்தர்கள், அதாவது உலகெங்கிலும் உள்ள பக்தர்கள் இந்த ரத சப்தமியை கொண்டாட, அதாவது திருமலையில் நடைபெறக்கூடிய இந்த செலிப்ரேஷனை பார்க்கக்கூடிய வகையில் HD தரத்தில் SVBC சேனலில் டைரக்ட் டெலிகாஸ்ட் செய்ய போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. பக்தர்களுக்கு தேவையான medicines, ambulance facilities, medical services இதெல்லாம் பக்தர்களுக்கு அந்த கேலரிஸில் எங்கே இம்மீடியட்டாக தேவைப்படுதோ அந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. கேலரிஸில் அமர்ந்து ரதசப்தமியை வாகன சேவைகளில் தரிசிக்கக்கூடிய பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம், தண்ணீர் இது எல்லாமே ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஸ்ரீவாரி சேவாக்ஸ் 2500 பேர் பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறதாகவும் நேற்று நடந்த திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய போர்டு மீட்டிங்கில் பக்தர்களுக்காக இந்த அப்டேட் எல்லாம் இன்ஃபர்மேஷனாக தந்திருக்காங்க. இந்த வீடியோ Rathasaptami யை பார்க்க பிப்ரவரி 4ஆம் தேதி நீங்கள் திருமலை போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா, அதாவது இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.